இப்போ பல் சம்மந்தப்பட்ட பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. பல்ல வந்து ரத்தம் வர்றது, அல்லது அந்த எகிறு வந்து வீங்கிறது, பல் ஆடுறது, இதுக்கெல்லாம் சேர்ந்த மாதிரி இயற்கை முறையில் என்ன தீர்வு இருக்குங்க?
சரி. கோது தெரப்பி வலி நீக்கு மருத்துவம். 2 நிமிஷத்தில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த ஒரு விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, அது 2 நிமிடங்களில் தீர்க்கக்கூடிய அருமையான வழிமுறையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு வரக்கூடிய ஜூன் மாதம் 13, 14, 15, 16 4 நாட்கள் ஆன்லைனில் நடைபெறக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்புங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். பல் போனால் சொல் போச்சு அப்படிங்கிற மாதிரி பல் ஒன்று இருக்க வரைக்கும் தான் மனிதனுக்கான அழகு. அந்த சொற்கள் வந்து கரெக்டாக நீங்கள் உச்சரிக்கிறது எல்லாமே இந்த பற்கள் ஒன்று இல்லைன்னா ஒன்றும் இல்லை. பற்கள் ஆரோக்கியமாக இருக்க வரைக்கும் தான் ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம்னு கூட சொல்லிடலாங்க. சரிங்களா? ஓகே. இப்போ இந்த பற்களில் இன்றைக்கு நிறைய பிரச்சனைகள். இப்போ ஐயா சொன்ன மாதிரி பல்ல ஈரல வீங்கிறது, ரத்தம் கசிகிறது, பல் ஆடுவது, சொத்தை பல் விழுகிறது, இது எல்லாத்துக்குமே ஒரே மூலப்புள்ளியாக ஒரு விஷயம் இருக்குங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நாம் இன்றைக்கி போட்டு விளக்கிட்டு இருக்கக்கூடிய பேஸ்ட்டும் ப்ரஷ்ஷும் தான். இதை விட்டுட்டிங்கன்னா பாருங்கள், இதுக்கு முந்தைய காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாம்பலை கூட எடுத்து போட்டு விளக்குவாங்க, மண்ணை கூட எடுத்து போட்டு விளக்குனாங்க, பல்லே விளக்காமல் கூட இருந்தாங்க. ஆனால் அன்னைக்கெல்லாம் இவ்வளவு பல் சம்மந்தமான பிரச்சனை வரவே இல்லை. பாருங்கள், இன்றைக்கி விதவிதமான பிராண்டுகளில் பேஸ்ட்டும் ப்ரஷ்ஷும் வந்ததுக்கப்புறம் தான் பற்கள் சம்மந்தமான பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு மருத்துவங்களை தேடி போயிட்டே இருக்கிறோம். பல்வேறு சிகிச்சை, பல்ல வந்து ஆறுதா, இல்லை கிளிப் போடுறதா, பல் சொத்தை விழுகுதா, இல்லை பல்லை எடுத்துடலாமா, பல விஷயங்கள் போயிட்டே இருக்கிறோம் இல்லையா? வேறு வேறு மருத்துவங்களை தேடி போகிற அளவுக்கு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையாக என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃப்ளோரைடு கலந்த பல ரசாயனங்கள் சேர்ந்த பேஸ்ட்டுகளை வந்து நம்ம பற்களுக்கு நம்ம போட்டு போட்டு விளக்க ஆரம்பிச்சிட்டோம். அதில் என்ன கேட்டிங்கன்னா, பல்லோட வேர், பல்லோடைய கம், அதை சுற்றி இருக்கக்கூடிய எனாமல், இது எல்லாம் சேர்ந்து டோட்டலாகவே பாதிக்குதுங்க, ஒட்டு மொத்தமாக பாதிக்குது இல்லையா? இதை இயற்கையான வழிகள் சரி பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த ரசாயனங்கள்லாம் வேண்டாம்னு சொல்கிறோமோ அதையெல்லாம் நிறுத்தணும். அப்போ ரசாயன பயன்பாட்டோடு இருக்கக்கூடிய பேஸ்ட்டையும் ப்ரஷ்ஷையும் நிறுத்திட்டீங்க அப்படின்னாலே அதுக்கடுத்து இயற்கையான வழிமுறைக்கு நீங்கள் வந்துடலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த பல் வீக்கம் இருக்குது இல்லைங்களா, பல் ஈறுகளுடைய வீக்கம். இந்த ஈறுகளுடைய வீக்கத்தை வந்து சரி செய்துக்க முடியுங்க ரொம்ப சுலபமாக. சுடுதண்ணியில் படிகாரம் இருக்குது பாருங்க, படிகாரங்கிறது நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. ஒரு சிறு துண்டு அளவுக்கு படிகாரத்தை வந்து தண்ணியில் போட்டுங்க, சுடு தண்ணியில், நான் சொல்கிறது மிதமான சூடுள்ள தண்ணியில், அதை வாய் கொப்பளித்தல் அப்படிங்கிறத செய்துட்டு வந்தீங்கன்னா பல் ஈறுகள் இருக்கக்கூடிய வீக்கம் என்பது போயிடும். இல்லை நம்முடைய சாதாரண கல்லுப்பு, நம்ம வீடுகள்லேயே கல்லுப்பெல்லாம் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதையே நீங்கள் போட்டு ஒரு மிதமான சுடு தண்ணியில் போட்டு கலந்துக்கிட்டு நீங்கள் அதை வாய் கொப்பளித்தல் சும்மா ஒரு 5லிருந்து 10 நிமிடங்களுக்குள்ளாக, அதுவே கூட அதிகம் தான், 5 நிமிடங்களுக்குள்ளாக நீங்கள் வாய் கொப்பளித்தல் செய்தீங்க அப்படின்னாலே போதுமானது.
இந்த ஈறுகளுடைய வீக்கம் வந்து போயிருங்க. இரத்த கசிவுன்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இது வந்து பல காரணங்களால் வருதுங்க. இரத்த கசிவு உடம்புல உஷ்ணம் அதிகமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கங்களேன். சில பேருக்கு வந்து சொல்லுவாங்க, ஐயோ நான் எனக்கு ரொம்பவே உடம்பு சூடுங்க, எனக்கு ரொம்ப உஷ்ணமான உடல்வாகுனாலாம் சொல்கிறாங்க இல்லையா. அப்படி உஷ்ணமான உடல்வாகு உள்ளவங்களுக்கு இந்த பல் ஈறுகளில் இந்த இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் இரத்த குழாய்கள் ரொம்ப மென்மையானது. அந்த சூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே இரத்த கசிவை உண்டாக்கி விடும். சில பேருக்கு மூக்கில் வரும், பல் ஈறுகளெல்லாம் வருது இல்லையா. அப்போ இந்த இரத்த கசிவு இன்னொரு காரணத்தினால வரும். நீங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடியதில் கால்சியம் அப்படின்னு இருக்கு இல்லையா, நம்ம சப்ளிமெண்ட்ரிலாம் நிறைய பேர் சாப்பிட்றாங்க. சத்துக்கள் பற்றாக்குறைனா சத்து மாத்திரைகள் இதெல்லாம் சாப்பிடும்போது கால்சியம் உங்கள் உடம்புல அதிகமாகிடுச்சுனாலும் ஈரில் ரத்தம் கசியும். அப்போது வந்து என்னங்க செய்யறது? அப்போது அளவுக்கு அதிகமான ஒரு எந்த ஒரு பொருளும் உடம்புக்கு கெடுதல் தானே. அப்போ அதை பார்த்து அதை நிறுத்திக்கிங்க. கால்சியம் எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டா போதும், அது இயற்கையான பொருட்கள். இப்போ நான் சொல்கிறது உடம்பு உஷ்ணத்தினால் வரக்கூடிய இரத்த கசிவாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? உஷ்ணத்தை தணிக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே பல பதிவுகள், இதுக்கு முந்தைய பதிவுகள் எல்லாம் கூட சொல்லியிருப்போம். உடம்புக்கு எண்ணெய் தேய்த்து குளித்தல் என்பது வந்து உடம்பு உஷ்ணத்தை சமநிலைக்கு கொண்டு வரக்கூடிய மிக சுலபமான வழி. அதை வந்து வாரம் ஒரு முறை செஞ்சிடலாம். அப்படி பண்ணிட்டீங்கனாலே உடம்பு உஷ்ணம் தணிந்து நீங்கள் நார்மலுக்கு வந்துடுவீங்க. ரைட், இது ஒரு வழிங்களா. இன்னொன்று எண்ணெய் கொப்பளித்தல் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. நல்ல எண்ணெயில் வந்து தினசரி ஒரு 1/4 மணி நேரம் 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வாய்க்குள்ளே போட்டு காலையில் பாருங்கள் எழுதையும் கொப்பளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் கழித்து அதை துப்பிடுங்க. அதை முழுங்கக்கூடாது, துப்பிடுங்க. அது மாதிரி செய்துட்டு வந்தீங்கன்னா நல் எண்ணெயின் மூலமாக இந்த ஈறுகள் பலப்படக்கூடிய வேலையை நடக்கும். இந்த இரத்த கசிவையும் வந்து நிறுத்திடுங்க. பற்கள் ஏற்கனவே வந்து ரொம்ப ஆட்டமாக இருக்குது, அதாவது பலம் இல்லாமல் ஆடிட்டு இருக்கு இல்லையா, அந்த பற்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலப்படுத்துவதற்கு நல்லெண்ணெயில் வாய் கொப்பளிங்கிறது சிறந்ததுங்க. இரத்த கசிவை நிறுத்திடுது. அதே மாதிரி வெப்பத்தை வந்து சமநிலைப்படுத்தக்கூடியது நல்லெண்ணெய்ங்க. அப்போ இதனால் வந்து பல் ஆட்டம் நின்று போயிடுது, இந்த ஈறுகளை வரக்கூடிய இரத்த கசிவு நின்று போயிடுது. இதே மாதிரி பல் சொத்தை அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதையும் கூட சரி செய்து கொள்ள முடியுங்க இயற்கையான வழிகளில். அதுக்கு என்ன செய்யணும்? இந்த நாயுருவி அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. நாட்டு மருந்து கடையில் அதோட பொடி கூட கிடைக்கும். நீங்கள் கிராமப்புறங்கள் இருக்கீங்க அப்படின்னா அந்த நாயுருவி செடியோட இது வந்து மொத்தமுமே கிடைக்கும். அதில் பல் துலக்கணும். நாயுருவி செடியை வந்து வேரோட பிடிங்கினீங்கன்னா அதோடைய வேர்பகுதியை கூட அந்த மண்ணெல்லாம் போக அலசிட்டு, இந்த பழைய காலத்து ஆளுகள்லாம் பார்த்துருப்பீங்க, வேப்பங்குச்சியில் பல் துலக்குவாங்க. ஒரு குச்சி ஒடிப்பாங்க, இல்லை ஒரு 3-4 இலைகளோடயே இருக்கும், அப்படியே கூட பல் துலக்கிட்டு இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இந்த நாயுருவியில் வேரில் பல் துலக்குனீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பல் சொத்தையாக இருந்தாலும் அப்படியே அந்த சொத்தை விழுந்திருக்கக்கூடிய புழுக்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது அழிஞ்சிரும். சொத்தை மேற்கொண்டு அடுத்தடுத்த பற்களுக்கு பரவாது, சீக்கிரமே சரியாயிரும். பற்கள் இப்படியே ஸ்ட்ராங் ஆயிருங்க. நீங்கள் விலைக்கு பாருங்கள். ஏன்னா பற்கள் சம்மந்தமாக இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போகலாம். பற்கள் வந்துங்க இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வலுப்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ப்ரஷ்ஷும் பேஸ்ட்டும் விட்டுட்டா மட்டும் போதாது, கூடுதலாக ஒரு மசாஜ் ஒன்று பண்ணலாங்க. பற்களுக்கு மேலே இருக்கக்கூடிய கம் இருக்குது இல்லைங்களா, இந்த ஈறுகளுடைய மேற்பக்கம், அதை வந்து பாருங்கள், உங்களுடைய கட்டை விரல், இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆட்காட்டி விரல், இந்த ரெண்டையும் வச்சு பக்கவாட்டில் பற்களுக்கு மேல் பக்கம் இருக்கிறது கூட அப்படியே லைட்டாக மசாஜ் பண்ணுற மாதிரி மிதமாக அழுத்தி கொடுத்துக்கிட்டே வாங்க. மசாஜ் பண்ண மாதிரி மேல் தாடைக்கும் சரி கீழ் தாடைக்கும் சரி. இதை பண்ண பண்ண என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அழுத்த அழுத்த இந்த ஈறுகளெல்லாம் வந்து சந்துகள் மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது அழுக்குகள் இருந்தால் கூட நீங்கள் அழுத்தி கொடுக்குறீங்க இல்லையா, அதன் வழியாக தேவையற்ற கழிவுகள் ஏதாவது இருந்தால் கூட அதுவும் வெளியில் வந்துடும். இன்னொன்று, இந்த மசாஜினால் ரத்த ஓட்டம் சீராகுது இல்லைங்களா, பற்கள் மேலும் வலுவடைவதற்கு இந்த பயிற்சி உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். பல் துலக்கிறதுக்கு முன்னாடி கூட இந்த பயிற்சியை நீங்கள் செய்யலாம். பல் துலக்கி முடிச்சு செய்தாலும் தவறில்லை. அதனால் இதையே ஒரு நாளைக்கு 2 வேளை கூட வைத்துட்டு பண்ணிட்டு வாங்க. பற்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல வலுவானதாக மாறிவிடும். அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். கோது தெரப்பி வலி நீக்கக்கூடிய மருத்துவம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, 2 நிமிடங்களில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். கோது தெரப்பியில் பாருங்கள், கைகளில், கால்களில், தலையில் எந்த ஒரு வலியாக இருந்தாலும் நம்ம உடம்புல 5 விதம்னா நிலமோ நீரோ காற்றோ நெருப்போ ஆகாயமோ அது சம்மந்தமான வலியாக பிரிச்சிருவோம். பாருங்கள், ரொம்ப எரிச்சலோடு சேர்ந்துருக்கக்கூடிய வலி அப்படின்னா அது நெருப்பு சம்மந்தமான வலி. இடம் விட்டு இடம் நகர்ந்துட்டே இருக்குதா அது காற்று சம்மந்தமான வலி. கொஞ்சம் வீங்கி போய் வலிக்குதா அது நீர் சம்மந்தமான வலி. பாருங்கள், இந்த மாதிரி வலிகள் எது சம்மந்தமானதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு தெரப்பியை கொடுத்தோம்னா வலியை 2 நிமிஷத்தில் நீக்க முடியுங்க. அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை 2 நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா அவங்களுக்கு கிடச்சிருங்க. இந்த ஒரு அருமையான பயிற்சி வகுப்பு வரக்கூடிய ஜூன் மாதம் 13, 14, 15, 16 4 நாள் ஆன்லைன் வகுப்பாக நடக்குதுங்க. ஒவ்வொரு நாளும் இரவு 7 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் பயிற்சி வகுப்பு இருக்கும். 16ஆம் தேதி ஜூன் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் காலை 10 மணியிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் இந்த பயிற்சி வகுப்பு செயல்முறை பயிற்சி வகுப்பாக இடம்பெறுங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். பயிற்சி வகுப்பில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.